தூய ஜோக்கிம் அன்னம்மாள். அன்னாள் இவர் கன்னிமரியாவின் தாயாரும் இயேசுவின் பாட்டியுமானவர். இவர் முதல் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். ஜோக்கிம் என்ற தனது கணவரை மணந்தபோது தனது முதல் குழந்தையை கடவுளின் பணிக்கு அர்ப்பணிப்பதாக அன்னாள் உறுதியேற்றாள். ஆனால் பல ஆண்டுகளாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்க இயலவில்லை. இறுதியாக குழந்தை இல்லாமல் இருப்பதால் ஏமாற்றமும் இகழ்ச்சியும் அடைந்து ஜோக்கிம் ஜெபத்தவம் செய்வதற்காக தனது உதவியாளர்கள் சிலருடன் பாலை நிலத்திற்கு சென்றார். ஜோக்கிம் எங்கிருக்கிறார் என்பது பற்றி எந்த தகவலும் தெரியாமல் தனியாக இருந்த அன்னாள் கவலையோடும் எதிர்பார்ப்போடும் 5 மாதங்கள் மெதுவாக கடத்தினாள். கடைசியாக ஒரு வானதூதர் அன்னாளுக்கு தோன்றி கடவுள் அவர் வேண்டுதலை கேட்டருளினார் என்றும் உலகில் மற்றவரைப் போல அவரும் குழந்தையை பெற்றெடுப்பார் என்றும் கூறினார். ஜோக்கிம் விரைவில் வீடு திரும்புவார் என்றும் அவருக்காக நகரின் தங்கத்தடுப்பு என்னும் நுழைவாயிலில் காத்திருக்க வேண்டும் என்றும் வானதூதர் அவருக்கு செய்தி சொன்னார். அன்னாள் வானதூதருக்கு கீழ்ப்படிந்து தனது கணவனின் வருகைக்காக காத்திருக்க விரைந்து சென்றாள். ஜோக்கிம் வந்து சேர்ந்த போது வானதூதர் அவருக்கு தோன்றி அறிவித்திருந்ததனால் அவர் ஏற்கனவே அந்த மகிழ்ச்சி தரும் செய்தியையும் வரப்போகும் குழந்தையையும் அறிந்திருந்தார். அந்த வானதூதர் சொல்லியது போல் அன்னாள் ஒரு மகளை பெற்றெடுத்தாள். மேலும் அவர்கள் அவளுக்கு மேரி என்று பெயரிட்டனர். குழந்தை 3 வயதாயிருக்கும் போது அன்னாளும் ஜோக்கிமும் எருசலேமுக்கு பயணித்தனர். அங்கு மேரியை கோவில் பணிகளுக்கு அர்ப்பணித்தனர். குழந்தை மேரி நடந்து சென்று தனியாக கோவில் படிகளில் பயமின்றி ஏறி உள்ளே சென்றாள். இந்த அர்ப்பணிப்பின் வழியாக அன்னாள் ஜோக்கிமை மணந்தபோது கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றினாள். இவர் குழந்தை பெறும் பெண்களுக்கு பாதுகாவலர் ஆவார். ஜெபம். எங்கள் கண்ணீரை துடைத்து உமது கரங்களை நீட்டி எங்களை அரவணைக்கும் எம் இறைவா, குழந்தை வரமில்லாத தம்பதிகளை உம்மிடம் தருகின்றேன். அவர்களின் கண்ணீரை துடைத்து அவர்களின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து குழந்தை பேறு கிடைக்க அருள் புரியும். ஆமீன். தூய ஜோக்கிம் அன்னாள் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.